நமஸ்காரம். ராமாயணத்தில் சுந்தர காண்டம்னு சொல்லுகிறோம். சுந்தர என்பது அழகு என்று பொருள்படும். அப்ப அழகான காண்டம். ஆனால் உண்மையில் அதுதான் சீதை சிறைப்பட்ட கதையை சொல்லுகிறது. அப்ப அது துக்கம் கொடுக்கும் காண்டமாக இருக்க வேண்டும். ஆனால் அதை போய் சுந்தர காண்டம் என்று பெயரிட்டனர். சுந்தர காண்டத்தில் எல்லாமே அழகுன்னு சொல்லுவார்கள். சுந்தரே சுந்தரி சீதா, சுந்தரே சுந்தரோ ராமஹா. சுந்தர காண்டத்தில் ராமன் பேரழகனாம், சீதை பேரழகி. இது ஒருவேளை விபரீத லட்சணையாக இருக்குமோ? செவ்வாய்க்கிழமையை மங்களவாரம்னு பேர் வைத்தனர். எந்த மங்கள காரியமும் செவ்வாய்க்கிழமை நாள் பார்த்து செய்ய மாட்டார்கள். ஆனால் மங்களவாரம், அதைத்தான் விபரீத இலக்கணைன்னு சொல்லுவார்கள். ஒரு சிறுவன் விஷமம் பண்ணுவான், ஆனால் மனத்தை ஈர்க்கும்படிக்கு இருக்கும். அப்போது வீட்டு பெரியவர்கள் செல்லமாக சரியான பொல்லாத பிள்ளை என்பார்கள். அது பொல்லாததுன்னு பொருள் அல்ல, மிகவும் பிடிக்கும்படிக்கு கொஞ்சும்படிக்கு சேட்டை பண்ணுகிறான்னு பொருள். ஆனால் பொல்லாததுன்னு சொல்லுவார்கள். அதே போல் ஒருவேளை சுந்தரகாண்டம் நேர் எதிர்மறையான பொருளா? அப்படி அல்ல. நாம் மேலோட்டமான அழகை அழகுன்னு நினைத்து விடுகிறோம். உண்மையில் சீதைக்கு அழகு, ராமனுக்கு அழகு எது? சீதை சிறையிருந்தாள் 10 மாதங்கள். தேவ பெண்டிரை எல்லாம் ராவணன் சிறைப்பிடித்து வைத்திருந்தான். அவர்களை சிறையிலிருந்து மீட்க வேணும் என்பதற்காகத்தான் சீதை தானாக உள்ளே புகுந்தாள். ராவணன் சீதையை தூக்கி போனான்னு சொல்லுவதை விட சீதை ராவணனை தூக்கி கொண்டு சிறைக்குள் புகுந்தாள் என்றே சொல்லலாமாம். மகாலட்சுமியை சிறைப்பிடிக்க இவன் யார்? சிறைக்குள் போனாத்தானே அங்கிருக்கும் அவர்களை வெளியேற்ற முடியும். ஒரு குழந்தை கிணத்தில் விழுந்தால் கூட குதித்து தூக்கினால் தானே அன்பு, அப்பதான் பாசம்.
அதுபோல் சீதை தன் குழந்தைகளை காப்பதற்காக தானே துன்பத்தை ஏற்றாள் என்பதுதான் அவளுக்கு அழகு. அவள் குளிக்காமல் இருந்தாள், உண்ணாமல் இருந்தாள், மெலிந்து கிடந்தாள், அதெல்லாம் அழகுக்கும் அதற்கும் தொடர்பில்லை. உண்மையில் நம்மை காப்பதற்காக தானே சிறைக்குள்ளே புகுந்தாள். மகாலட்சுமி ஜனககுலத்தில் பிறந்ததே வியப்பு. அங்கிருந்து அயோத்திக்கு வந்தாள், அங்கிருந்து காட்டுக்கும் வந்தாள், காட்டிலிருந்து சிறைக்கே வந்து விட்டாள். நமக்காக எவ்வளவு இறங்கி வந்திருக்கிறாள். அப்படி அடியவர்களுக்காக அவள் ஏற்றுக்கொண்ட துன்பம்தான் அவளுக்கு அழகளிக்கிறது. அதனால் தான் அது சுந்தரகாண்டம். அதே போல ராமனை எடுத்துக்கொள்வோம். அவரும் தலைமுடியெல்லாம் சடைமுடியாகி சீதையை பிரிந்து தூக்கம் வராமல் துன்பப்பட்டு திடுக்கிட்டு விழிக்கிறார்னு ஹனுமான் அடையாளம் சொல்லுகிறார். அப்ப ராமனும் அழகிற இழந்திருப்பாரோ? இல்லையே, ராமன் எப்போதும் அழகன். இந்த இடத்தில் தன்னுடைய தர்மபத்னியை அவளை பிரிந்திருக்கிறோம் என்பதற்காக அவ்வளவு துன்பப்பட்டதுதான் ராமனுக்கு அழகு. சரி, தான் தான் ரொம்ப பெரிய அரசிளங்குமரன், ஆகவே என்ன நடந்தாலும் நான் கவலைப்படக்கூடாது, சீதை பிரிந்தாலும் நான் துன்பமே படக்கூடாது என்றா இருப்பார்? இருக்கக்கூடாது. அவர் உயிரோடு இருந்ததே அதிகம். இப்படிப்பட்ட சீதையை பிரிந்து இருக்கலாமா? ஆனால் அந்த சீதையை காக்க வேணுமே என்பதற்காக உயிரோடு இருந்தார். மற்றபடிக்கு தனக்கு மிகவும் பிரியமானவள் ஒரு பெண், காட்டில் தனியாக இருக்கும்போது இழந்து விட்டோமே, அவளை காப்பாற்றாமல் போய்விட்டோமே என்பதுதான் அவர் உள்ளத்தில் வருத்தம். ஒவ்வொரு ஜீவாத்மாவையும் காக்கும் வரை, அவனுக்கு முக்தி அளிக்கும் வரை பெருமான் இவனை காக்காமல் போய்விடுவோமோன்னு பயப்படுகிறார், வருத்தப்படுகிறார். அதப்போல் சீதையை பற்றி நினைத்து வருத்தப்பட்டபடியாலே அதுதான் அவருக்கு அழகு தரும். மனைவிக்கு உடம்பு சரியில்லை என்றால் கணவன் வருத்தமாகத்தான் இருக்க வேண்டும். அதேதானே கணவனுக்கு என்றால் மனைவிக்கு. சரி, அவளுக்கு உடம்பு சரியில்லை என்றால் நான் என்ன செய்ய முடியும் என்று இருந்து விட்டால் அது அழகல்ல. அதனால் ராமன் இப்படி தன்னை அறியாமல் தவித்தது, துடித்தது, இவைதான் அழகு. ஆனால் தான் சுந்தரகாண்டம் என்று இதற்கு பேர் வந்தது.
ஆகவே மேலோட்டமான அழகைக் கண்டு நம்பி மோசம் போகாமல் எது உண்மையான உள்ளழகு? நம் வீட்டிலே எடுத்துக்கொள்வோம். ஒரு 10 பேரை சாப்பிடுவதற்கு விருந்தாளிகள் அழைத்திருக்கிறோம். சமையலை சரிவர பண்ணாமல், அதை ஒழுங்காக பரிமாறாமல் நான் அலங்கரித்துக் கொண்டு நின்றால் அது அழகல்ல. அவர்களுக்கு வேண்டியதை நிறைய சமைத்து தளிகை பண்ணி, அதனால் நான் அலங்கரித்துக் கொள்ள முடியாமல் நேரம் இல்லாமல் போய் அது அடுப்பு கறி மற்றும் மஞ்சள் பொடி அது இது இதெல்லாம் நம்ம உடம்பில் பட்டு அந்த அழுக்கு கரையும் இருந்து வேஷ்டி புடவையிலெல்லாம் சமைத்த கரைப்பட்டு அத்தோடு இருந்து வந்த விருந்தாளிகள் விரும்பும் அளவுக்கு திருப்தி அடையும் அளவுக்கு பரிமாறினோம் என்றால் அதுதான் அழகு. அவர்களை ஒழுங்காக கவனிக்காமல் நான் அலங்கரித்துக் கொண்டு நின்றால் அதுவா அழகு? அதனால் எது அழகுன்னு தெரிந்து கொண்டு அந்த கண்ணோட்டத்தோடு சுந்தரகாண்டத்தை பார்க்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.